இந்திய அரசியலமைப்பின் Article எண்பத்தி எட்டு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். மந்திரிகள் மற்றும் இந்தியாவின் தலைமை வழக்கறிஞரின் உரிமைகள் பற்றி பேசுகிறது. மத்திய அமைச்சரவை உறுப்பினர்கள் (Ministers) மற்றும் இந்திய தலைமை வழக்கறிஞர் (Attorney-General for India). இவர்கள் மாநிலங்களவை மற்றும் மக்களவை இரண்டிலும் பங்கேற்கும் உரிமை பெற்றவர்கள். ஆனால், இவர்கள் எந்த அவையின் உறுப்பினராக இல்லாவிட்டாலும் கூட அவையில் பேசலாம், விவாதிக்கலாம். ஆனால் Vote வாக்களிக்க உரிமை இல்லை. உதாரணம், மத்திய நிதி அமைச்சர் லோக்சபா உறுப்பினராக இருந்தாலும், அவர் ராஜ்யசபா கூட்டத்தில் பங்கேற்று நிதி சட்டம் பற்றி விளக்கலாம். ஆனால் அங்கு வாக்களிக்க முடியாது. Attorney-General பாராளுமன்ற உறுப்பினர் அல்லாதவர் என்றாலும், சட்ட விவகாரங்கள் பற்றி விளக்க இரு அவைகளிலும் பேசலாம். இறுதியாக, Article எண்பத்தி எட்டு மந்திரிகள் மற்றும் சட்டத்தரணிக்கு பாராளுமன்றத்தில் பேசும் மற்றும் விவாதிக்கும் உரிமையை அளிக்கிறது. ஆனால் வாக்களிக்கும் உரிமையை வழங்கவில்லை. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.